பன்னெண்டு வருஷம் வாழ்ந்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, கேன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னால், இந்த பன்னெண்டு வருஷத்தில் இப்போ தான் தெரிஞ்சுதா? போன மாதம் தான் தெரிஞ்சுதா? ஒரு வருஷம் தெரிஞ்சா? நீங்கள் கேன்னு சொன்னால எனக்கு நான் தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அது லெஸ்பியனாக இருக்கட்டும், கேயாக இருக்கட்டும், எதுனா இருக்கட்டும், அவங்களோட சேர்ந்து வாழும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துலேயே ஒரு வருஷத்துலேயே தெரியாதா உங்களுக்கு? பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் அவர் வந்து கேன்றது தெரியுமா? அதே செயலை தான் இவங்களும் செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா வந்து dhanush வந்து ரொம்ப நல்லவர், வந்து ஐஸ்வர்யாவை பற்றி ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியில்லைன்ற மாதிரி dhanush தான் ரொம்ப சரியானவர்ன்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க யாரும் அதை சொல்கிறதுக்கு? கணவன் மனைவிக்கு பல பிரச்சனைகள் இருக்குது சார், அவங்க பிரிஞ்சு வாழறது. சிம்பு நீங்கள் எடுத்தீங்கன்னா சிம்பு யாரெல்லாம் காதலிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆகிடும். அப்படியே நீங்கள் dhanush கிட்ட வந்தீங்கன்னா இவர் யாரெல்லாம் வந்து இவர் பழகுறாரோ அவங்க குடும்பத்தில் டைவர்ஸ் ஆகிடுது. அப்போ இங்கே என்னவோ ஒரு விஷயம் வந்து அங்கே இடிக்குது. ஒருவேளை வந்து dhanush வந்து ஆயக்கலை அறுபத்தி நான்குலும் வந்து ஒரு வல்லவரா, ஒரு வேலை அடுத்தவன் மனைவியை வந்து களவாடுறது மாதிரி ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? ஆனால் அதையும் பெருமையாக வந்து எடுத்துக்கிற சில ஆண்கள் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா எவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. இன்னார் இவ இவங்களோட டைவர்ஸ் ஆயிடுச்சு, இன்னார் வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, இதெல்லாம் காரணம் யாருன்னா dhanush தான். சுசித்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொன்ன ஒரு மென்டல் ஹெல்த் ட்ரீட்மெண்ட் வேணும் அவங்களுக்கு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ரொம்ப அறிவார்ந்த நபராக பேசுகிற மாதிரி தெரியுது, சரிங்களா? ஆனால் அவங்க பேசக்கூடிய அந்த அந்த டோ அந்த ஒரு பேச்சு வந்து ரொம்ப போகிற போக்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் வந்து தாக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது.
realone media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் பத்திரிகையாளர் Cheguvara Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாடகி சுசித்ரா ஒரு இன்டர்வியூவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிற அளவுக்கு பல குற்றச்சாட்டை தன் சொந்த எக்ஸ் ஹஸ்பண்ட் karthik Kumar மீதும் நடிகர் dhanush, gv prakash ஒரு கேங்கே இருக்குன்ற மாதிரி பல குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. இது இப்போ சொல்கிறதுக்கான என்ன காரணம் சார்? அவங்க நல்ல மனநிலையோடு தான் பேசியிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு என்னென்னா அவங்க ஒரு ஒரு குழப்பத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. நம்ம மனநிலை சரியில்லாதவங்கன்னு நம்ம நேரடியாக சொல்ல முடியல, ஒரு குழப்பத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்க ஒருத்தர் மேலே மட்டுமே குற்றச்சாட்டு சொல்ல, சரமாரியாக சுழட்டி அடிக்கிறாங்க, த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அடிக்கிறாங்க எல்லாரையும். கமலஹாசன் மேலே கொக்கைன் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, தன் கணவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து dhanush வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லவங்க நல்லவர்னு சொல்கிறாங்களா கெட்டவர்னு சொல்கிறாங்களா கூட ஒரு குழப்பமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்கள அட்டாக் பண்ணுறாங்க, dhanush ஓட ஒய்ஃப். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு என்ன சொன்ன பரவலான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காம்போ பேக் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்குறாங்க எல்லாரையுமே சேர்த்து. இது வந்து என்ன, இதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு குழப்பம் இருக்குன்னு மட்டும் தெரியுது. இப்போ தன் கணவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷம்னு நினைக்கிறேன், சரிங்களா? அவரோட வாழ்ந்துட்டு இப்போ பன்னெண்டு வருஷம் வாழ்ந்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, கேன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னால், இந்த பன்னெண்டு வருஷத்தில் இப்போ தான் தெரிஞ்சுதா?
பன்னெண்டு வருஷம் வாழ்ந்துருக்காங்க.
போன மாதம் தான் தெரிஞ்சுதா? ஒரு வருஷம் தெரிஞ்சா? நீங்கள் கேன்னு சொன்னால எனக்கு நான் தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அது லெஸ்பியனாக இருக்கட்டும், கேயாக இருக்கட்டும், என்ன இருக்கட்டும், அவங்களோட சேர்ந்து வாழும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துலேயே ஒரு வருஷத்துல தெரியாதா உங்களுக்கு? பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் அவர் வந்து கேன்றது தெரியுமா? ஆனால் அவர் மறக்க மறுக்கலை, சரிங்களா? அந்த மறுக்கிறதுல ரொம்ப நாகரிகமாக வந்து அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பாக இருப்பேன், நான் அதை பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாரு, சரிங்களா? அப்போது நேரடியாக வந்து ஆமாம் நான் கே தான்ற மாதிரி சொல்லலை. கேங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அவமானம் கிடையாது, அது அவங்களுக்கு நான் வந்து துணையாக இருப்பேன்லாம் சொல்கிறார், ஒரு தத்துவார்த்தமாக சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எது எப்படின்னாலும் கேட்டிங்கன்னா இவங்க வந்து இப்போ வந்து சரமாரியான குற்றச்சாட்டை எதுக்கு சொல்லணும்? bailvan ரங்கநாதனுக்கும் இவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாதங்கள் நடந்துச்சு, வாத பிரதிவாதம் நடந்துச்சு. இவங்க வந்து ஆடியோவில் வந்து அந்த ஆடியோ கூட வெளியிட்டாங்க, சரிங்களா? நீங்கள் எப்படி வந்து எந்த ஆதாரத்தை வச்சு என் மேலே நீங்கள் இந்த மாதிரியான வந்து தரக்குறைவான வார்த்தைகள்லாம் நீங்கள் வந்து பேசுவீங்க, நீங்கள் நீங்கள் பார்த்தீங்களா, போனீங்களா, வந்தீங்களா, சரி பா வந்து சரமாரியாக bailvan ரங்கநாதனை பேசுனாங்க. அது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அது வைரலாச்சு, சரிங்களா? இப்போ அது தொடர்ச்சியாக இவங்க வந்து என்ன செய்யணும் கேட்டால், bailvan ranganathan செய்த அதே குற்றத்தை தான் இவங்களும் செய்கிறாங்க, அதே செயலை தான் இவங்களும் செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா வந்து dhanush வந்து ரொம்ப நல்லவர், வந்து ஐஸ்வர்யாவை பற்றி எனக்கு வந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியில்லைன்ற மாதிரி, dhanush தான் ரொம்ப சரியானவர்ன்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க யாரும் அதை சொல்கிறதுக்கு? கணவன் மனைவிக்கு பல பிரச்சனைகள் இருக்குது சார், அவங்க பிரிஞ்சு வாழறதுக்கு. இவங்க எப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா bailvan ranganathan எப்படி அடுத்தவங்க பெட்டை வந்து படுக்கை அறையை வந்து எட்டி பார்க்குறாருன்னு இவங்க சொல்கிறாங்களோ அந்த தப்பை இவங்களும் தானே செய்கிறாங்க. அதோடு மட்டும் விட்டுருந்தா பரவாயில்ல, போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சரமாரியாக எல்லாரையும் வந்து தாக்குற மாதிரி வந்து இருக்குதுன்னு ஏதோ அப்போ தான் நமக்கு அந்த சந்தேகம் வருது. என்னென்னு கேட்டால் இவங்க உண்மையிலேயே அறிவான அறிவாளியா இல்லை வந்து மனநிலை சரியில்லாதவங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு அந்த இடத்துல வருது, சரிங்களா? ஏன்னா அவங்க பேச்சு அந்த மாதிரி இருக்குது, அவங்கள பேசக்கூடிய அந்த வார்த்தை வெக்காபுலரி சொற்றொடர் இருக்குல்ல, சொற்கள், இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு மன மனப்பிறழ்வு ஏதாவது ஏற்பட்டிருக்கா, மனசிதைவு ஏதாவது ஏற்பட்டிருக்கா, அந்த மாதிரி தான் தெரியுது. அதுக்காக நான் வந்து அவங்கள அந்த முடிவுக்கு வரல, பட் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து அந்த மாதிரி இருக்குது. அவங்க ஏற்கனவே bailvan ranganathan கிட்ட பேசின அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இவங்க செய்கிறாங்க. dhanush ஐ வந்து பார்த்தீங்கன்னா dhanush ஐ வந்து யாரும் இங்கே வந்து சர்டிஃபிகேட் பண்ணல, சரிங்களா? ஆனால் இவங்க வந்து பேசுறது கேட்டால் ஒருத்தரை வந்து ஆதரித்து பேசுகிற மாதிரியும், ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி விஷயத்தில் இவங்க தலையிடவே கூடாதுன்றாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சு வரும்போது மனைவிக்கு வந்து ஆதரவாக தான் ஒரு பெண்ணாக இருந்தாங்கன்னா இவங்க இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இங்கே கணவனுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, கணவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் பேரண்ட்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த முடிவுக்கு இவங்க எப்படி வராங்க? மனைவி தானே சொல்லணும், நல்ல தந்தைன்றது யார் சொல்லணும்? மனைவி தானே சொல்லணும். நல்ல கணவன்றது அவங்க தான் சொல்லணும். பட் இவங்க சொல்கிறாங்க அவர் நல்ல கணவனாக இருந்தார், நல்ல தந்தையாக இருந்தார், இவங்க எப்படி சொல்லுவாங்கன்ற நான் அங்கே ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குன்ற மாதிரி தெரியுது.
இப்போ தனுஷ்க்கும் ஒரு சில நடிகர் நடிகைகளோட டைவர்ஸ்க்கும் காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுசித்ரா சொல்லியிருக்காங்க. யார் அந்த நடிகர் நடிகர்கள், என்ன காரணம், லிங்க்கு சார்?
இல்லை, பொதுவாக வந்து இப்போது dhanush மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்க தான் செய்யுது. அது ஆரம்ப காலத்தில் dhanushும் சிம்புவும் ஒரே காலகட்டத்தில் வந்து முன்னேறி வரும்போது சிம்பு தான் ப்ளே பாயின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு ஒரு கட்டத்துக்கு மேலே சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு யாரெல்லாம் சிம்பு காதலிக்கிறாரோ அல்லது சிம்புவை யாரெல்லாம் வந்து காதலிக்கிறாங்களோ அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடந்துடும். சிம்புவோட இல்லை, வேறு யாரையோட யாரோட. ஸோ அப்படி வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட பலரையும் சொல்ல முடியும். அந்த காலத்தில் வந்து கிசுகிசுக்கப்பட்டது. ஐஸ்வர்யாவோட ஒரு சிம்புவுக்கு ஒரு கிசுகிசு இருந்தது. அதுக்கு பிறகு தான் dhanushஐ வந்து மணம் முடித்தாங்க. இதெல்லாம் வந்து பத்திரிகையில் வந்த செய்திகள் தான், சரிங்களா? சினிமா வட்டாரங்கள் பேசப்பட்டதான், நம்ம போய் பார்க்கவே இல்லை. ஆனால் பொதுவாக வந்து சிம்பு வந்து யாரெல்லாம் சிம்புவை காதலிக்கிறாங்களோ இல்லை சிம்புவை யாரெல்லாம் காதலிக்கிறாங்களோ அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் முடிஞ்சிடும். அப்போ அந்த கோழி அந்த அந்த நேரத்தில் இந்த மாதிரி சினிமா வட்டாரங்களில் வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னென்னு கேட்டால், சிம்புவை காதலிச்சா போதும் அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடந்துடும், அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து கேட்டிங்கன்னா அப்படியே உல்டாவாக இருக்குது ஹரி. இப்போ ஒன்று கேட்டிங்கன்னா dhanush வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் விவாகரத்து வேணுமோ யாருக்கெல்லாம் விவாகரத்து வேணுமோ நீங்கள் வந்து dhanush அப்ரோச் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அல்லது dhanush வந்து யா வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரோடெல்லாம் வந்து பழகுறாங்களோ பழகுறாரோ இப்படி எடுத்துங்க. dhanush வந்து யாரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பழகுறாரோ அவங்க குடும்பத்திலலாம் டைவர்ஸ் ஆகிடுது. அமலாபால் எடுத்துக்கோங்க, விஜய் யேசுதாஸ் எடுத்துங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக வந்து திவ்யதர்ஷினி எடுத்துங்க, இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. கடைசியாக இப்போ gv prakash எடுத்துங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து என்னென்னு கேட்டால் இவங்க இவங்களோடலாம் இவர் பழகின உடனே அவங்களுக்கு வந்து டைவர்ஸ் ஆகிடுது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இப்போ இதை பார்க்க வேண்டியது. கேட்டால் சிம்புவுக்கும் இப்போ நீங்கள் விஜய் வெர்சஸ் சிம்புன்னு எடுத்தீங்கன்னா சிம்பு யாரெல்லாம் காதலிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆகிடும்.
பெண்களுக்கு டைவர்ஸ் ஆகுதுன்பது
அப்படியே நீங்கள் dhanush கிட்ட வந்தீங்கன்னா இவர் யாரெல்லாம் வந்து இவர் பழகுறாரோ அவங்க குடும்பத்தில் டைவர்ஸ் ஆகிடுது. அப்போ இங்கே என்னவோ ஒரு விஷயம் வந்து அங்கே இடிக்குது. ஒருவேளை வந்து dhanush வந்து ஆயக்கலை அறுபத்தி நான்குலும் வந்து ஒரு வல்லவரா ஒரு வேலை, சரிங்களா? அந்த அப்படி ஒரு தோற்றம் வருது. இப்போ இப்போ உச்சகட்டமாக என்ன ஆச்சுன்னா இந்த பெண் வந்து இவங்க இந்த அம்மா இருக்காங்கல்ல, அவங்க suchitra, அவங்க வந்து கேட்டால் ஒரு கட்டத்தை தாண்டிட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ஏதோ வந்து பெண்களோட மட்டும்தான் வந்து dhanushக்கு தொடர்புன்ற மாதிரி ஒரு பார்வை இருந்துச்சு. அது வந்து ஒரு காலரை கொஞ்சம் நிமித்தி விட்டுப்பாங்க. பொதுவாகவே வந்து ஒரு ஒரு ஆண் ஒரு ஆண் அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேரோட பல பெண்களோட தொடர்பு இருக்குன்னு சொன்னால் அது வந்து உண்மையிலே தவறானது, கேவலமானது.
ஒருவனுக்கு ஒருத்தின்ற முறையில் தான் வாழணும், சரிங்களா? இல்லை அதை தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து வாங்கிட்டு நீங்கள் வந்து வேறு ஒரு திருமணம் பண்ணிக்கிறதுல வந்து அது சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்டது தான், அதுக்கான வழிவகையும் இருக்குது. ஆனால் விவாகரத்தும் பண்ணாமல் திருமணமான ஆணோ அல்லது திருமணம் ஆகாத ஆணோ என்ன பலருடைய மனைவிகளோட தொடர்பு வச்சுக்கிறது, பல பெண்களோட தொடர்பு வச்சுக்கிறது, அப்படி இருக்கும்போது அது வந்து ஒரு கேவலமான செயல் தான். ஆனால் இந்த சமூகம் எப்படி இருக்குன்னா இதெல்லாம் ஒரு பெருமையாக எடுத்துக்கிறானுங்க. என்னென்னு கேட்டால் காலரை தூக்கி விட்டுக்கிறானுங்க. என்னன்னு ஏன்னா இவர் வந்து பெரிய ஹீரோ, இவர் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பெண்கள், பல வீட்டு வந்து பலருடைய மனைவிகள் இவர் மேலே வந்து காதல் கொள்கிறாங்க அப்படின்றதும் உடனே ஒரு காலரை தூக்கி விட்டுருக்கு. ஸோ அது ஒரு பெருமையாக இருக்குது. அடுத்தவன் மனைவியை வந்து களவாடுறது மாதிரி ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? ஆனால் அதையும் பெருமையாக வந்து எடுத்துக்கிற சில ஆண்கள் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா எவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. இன்னார் இவ இவங்களோட டைவர்ஸ் ஆகிடுச்சு, இன்னார் வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சு, இதெல்லாம் காரணம் யாருன்னா dhanush தான் அப்படின்னு சொல்லும் போது குறைஞ்சபட்சம் ஒரு சமூக பொறுப்போடு வந்து இதுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்னு வந்து ஒரு சொல்லணும். இப்போது ஒரு பொருள் வந்து இருக்குது சார் நம்மக்கிட்ட, அது வந்து நம்மக்கிட்ட வந்து திருடிட்டு போயிடுறாங்க, அபகரிச்சுட்டு போயிடுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ நம்ம என்ன செய்வோம்? போய் நேராக புகார் கொடுக்குறோம்ல கொடுக்குறோம்ல. அது மாதிரி என்ன கேட்டால் நம்மக்கிட்ட இருக்கிற வந்து ஒரு கௌரவம், நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு நற்பெயர், நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பெருமை, ஸோ ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பவித்திரம், ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு ஒரு குந்தகம் ஏற்படுற மாதிரி ஒரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டு வருது, ஒரு போலியான ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா அப்போ என்ன ஆகணும்? மன ரீதியாக நம்ம காயப்படணும். அப்போ அதுக்கு நிவாரணம் தேடி எங்கே போகணும்? புகார் தரணுமா இல்லையா? இப்போது இப்படி எடுத்துங்க, த்ரிஷா மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து மன்சூர் அலிகான் வந்து பேசுகிறார், இந்த மாதிரியான ஒரு ஆபாசமான இது ஒரு பேசுகிறாருன்னு வச்சுங்களேன். அப்போ உடனே அவங்களுக்கு கோபம் வருது, நேராக வந்து புகார் தராங்க. இது மாதிரி பலரும் கூட இப்போ இப்போ ராதிகா எடுத்துங்க, இன்றைக்கி டேட்டுக்கு ராதிகா வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற மேலே புகார் கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் வரம்பு மீறி பேசிட்டாரு அப்படின்னும் போது இன்றைக்கி புகார் தராங்க. இந்த மாதிரி தன் மீது வந்து ஒரு பழி சொல் வருதுன்னு சொன்னால் dhanush என்ன செய்யணும்? குறைஞ்சபட்சம் மறுக்கணும். நீங்கள் புகார் தரீங்களோ இல்லையோ மறுக்கணும். இது வரையிலும் dhanush மறுக்கவே இல்லை. அவர் கிட்டத்தட்ட ஒரு விமனைசராக சொல்கிறாங்க இல்லையா, இன்னாரால தான் இவருக்கு வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, இவரால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, தனுஷால தான் அவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஊடகங்கள்லேயோ செய்திகள் வரும்போது அதை மறுக்கவே இல்லை, அதை பெருமையாக எடுத்தார். அதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய விளைவு என்னன்னு கேட்டால் suchitra என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, suchitra கணவருக்கும் தனுஷுக்குமே தொடர்புன்னு பேசுகிறாங்க.
அதான் அதன் விளைவு இப்போ என்ன சார் ஆச்சு? என்ன சார் சொல்கிறீங்க?
அந்த அளவுக்கு அவங்க பேட்டி இருக்குன்ற, அவர் வந்து ஒரு கேன்றாங்க. எப்படி இப்போ வந்து பெண்ணும் பெண்ணும் உடல் உறவு வச்சுக்கிட்டா வந்து லெஸ்பியன் சொல்கிறாங்களோ அதேமாதிரி ஆணும் ஆணும் உறவு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து கேஸ்ன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஒரு கேன்னு சொல்கிறாங்க. தன்னுடைய கணவர் வந்து ஒரு என்ன சொல்லுங்க ஓரின சேர்க்கையாளர்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனுஷுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குன்ற மாதிரி ஒரு செய்திகளை வந்து பரவுறாங்க. இது இப்போதைக்கு tamil cinema வட்டாரங்களில் வந்து ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்கு.
இப்போ சுசித்ரா சொன்ன விஷயத்துக்கு dhanush ரியாக்ட் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
இது வரைக்கும் பண்ணலை, ஆனால் பண்ணணுமா வேணாமா?
கண்டிப்பாக பண்ணணும். என்னென்ன விஷயங்கள் அவர் பண்ணுவார்? பண்ணிட்டா என்ன பண்ணுவார்?
இது வரைக்கும் இது வரைக்கும் அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டு ஹரி வந்து பல பெண்களோட அவருக்கு வந்து தொடர்பு இருக்குன்ற மாதிரி ஒரு செய்தி வெளி வெளியாயிட்டிருக்கு. பலருடைய விவாகரத்துக்கு காரணம் dhanush தான்ற மாதிரி செய்தி வெளியாயிட்டிருக்கு. இதோட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கணவன் மனைவி இருவருக்குமே வந்து ஐஸ்வர்யா இவங்களுக்குமே வந்து விவாகரத்து வந்து கிட்டத்தட்ட வந்து இன்னும் முழுசாக வந்து வெளியே வரல. பட் இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு தனித்தனியாக பிரிஞ்சு வாழறாங்கன்ற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான வந்து ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டு வரும்போது dhanush வந்து ரியாக்ட் பண்ணணும்ல, ஆனால் இது வரைக்கும் பண்ணவே இல்லை. ஒரு கிட்டத்தட்ட tamil cinema வட்டாரத்தில் வந்து ஒரே பரபரப்பாக போயிட்டுருக்கிற சூழ்நிலை இதுக்கு வந்து அவர் பதில் பேசணும்ல. பதில் பேசாமல் இதையும் கடந்து போக முடியுமா இல்லையா? இது வந்து அவங்க திட்டமிட்டு சொல்கிறாங்க, திட்டமிடாமல் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அது சுசித்ரா சொல்கிறாங்கன்னா கூட. பட் இப்போ சினிமா வட்டாரங்களும் இப்படி பேசப்படுது. இப்போ வந்து நீங்கள் இப்படி வருது, இப்போ ஒரு ஒரு ஆணோடு இன்னொரு ஆணை வந்து இணைச்சி பேசும்போது இப்போ karthik குமார் என்ன சொல்கிறாரு, காமனாக சொல்கிறார், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜென்ரலாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் வந்து நான் வந்து பெருமையாக நினைக்கிறேன், அவங்களுக்கு நான் ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி தத்துவார்த்தமாக சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் தனுஷுக்கும் இவருக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லலைல்ல, சொல்லணும்ல, அவராவது மறுக்கணும்ல. dhanush பேசணும்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திக் குமாராவது என்ன செய்யணும், மறுத்துருக்கணும். தனுஷோட சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி சொன்னதெல்லாம் வந்து ஒரு பொய், அபாண்டமானது, அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் நான் பொதுவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஓரின சேர்க்கையாளர்கள் வந்து இருக்கிறது வந்து இன்னும் ஒன்றும் வந்து தப்பானது இல்லை, அதை நான் பெருமையாக இருக்கிறேன்னு சொல்கிறார். அது அவருடைய ஸ்டேட்மெண்ட். ஆனால் தனுஷை இணைச்சி பேசும்போது சொல்லணும் இல்லை, சொல்லவே இல்லை அப்படின்றது தான் பார்வை.
இப்போ aiswaryadhanush மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் லிங்க் இருக்குன்ற மாதிரியும் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சார் அதெல்லாம் உண்மையாக கூட இருக்கட்டும் சார், இவங்க சொல்கிறது கூட. இப்போ சுசித்ராவுக்கு நோக்கம் என்ன சார்? இப்போ எதுக்கு இதை பேசுகிறாங்க? இப்போ ஏற்கனவே இவங்களுக்கு ஒரு சிக்கல் வந்தபோது இதே bailvan ranganathan சரமாரியாக குற்றச்சாட்டு சொன்னாங்கல்ல. இப்போ இதெல்லாம் பேச வேண்டிய நோக்கம் என்னன்னு கேட்டேன். சுசித்ராவுக்கு இப்போ என்ன என்ன நோக்கம், இது எதுக்கு இப்படி பேசணும்? இப்போ புரியுதுங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு சூழ்நிலையில் வந்து அவங்க வந்து மைண்ட் அப்செட் ஆகிருக்காங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன். சுசித்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்றவர்களால், அது வந்து யார் வேணால் த்ரிஷாவை கூட சொல்கிறாங்க, அவங்க நிறைய ஒரு ஒரு பெரிய கும்பலே சொல்கிறாங்க சார். ஸோ அவங்களுக்கு ஏதோ ம வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால வந்து அவங்க மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இப்போ எந்த நோக்கத்துக்காக இதை பேசுகிறாங்கன்றது ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோட்டல் tamil cinema வட்டாரத்தில் வந்து ஒரு பரபரப்பாக ஓடிட்டு இருக்குது இல்லையா? இப்போ இவங்களோட நோக்கம் என்ன? இதை சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன? தன் கணவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவாகரத்து பண்ணிட்டு பன்னெண்டு வருஷம் வாழ்ந்துட்டு இப்போ வந்து கேன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் இப்போ இவ்வளோ நாள் ஏன் சொல்லலைன்னு ஒரு கேள்வி வருது இல்லை? பன்னெண்டு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பன்னெண்டு வருஷம்.
அதுக்கு பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமலஹாசன் மேலே சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள், இந்த கொக்கைன் விவகாரம் சொல்ல குற்றச்சாட்டுகள், dhanush மேலே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், குற்றச்சாட்டு கூட சொல்ல dhanush மேலே dhanush மேலே குற்றச்சாட்டுனா இது வந்து கார்த்திக் குமாருக்கும் அவருக்கும் இந்த மாதிரியான தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஆனால் dhanush ஐ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல விடலை. ஐஸ்வர்யாவும் dhanush ஐ பற்றி பேசும்போது dhanush ஐ வந்து பார்த்தீங்கன்னா உயர்வாக பேசுகிறாங்க. அடுத்தவங்களுடைய கணவன் மனைவியாக வாழ்ந்துருக்காங்க சார். அங்கே என்ன குறை இருக்குன்னு நிறைய இருக்குன்றது அவங்களுக்கு தானே சார் தெரியும். இப்போ வந்து ஒரு கேன்றது யாருக்கு தெரிஞ்சிச்சு? சுசித்ராவுக்கு தெரிஞ்சிச்சு. dhanush எப்படிப்பட்டவர்னு யாருக்கு தெரியும்?
aiswaryadhanush தான் தெரியும்.
அப்போ இவங்க எப்படி பேசலாம்? நான் கேட்கறது நான் கரெக்டாக பேசுறேன்னா சார்?
நட்பு ரீதியில் கூட ஏதாவது கேட்டுருந்துருக்கலாம்ல.
நட்பு ரீதியாக வெங்காய ரீதி, நான் நட்புன்றது வேறு, இது வேறு சார். நான் ஒரு கணவன் மனைவிக்குள்ள உறவை வந்து நீங்கள் நட்பு வந்து கொண்டு வந்து சேர்த்துட முடியுமா? நான் கேட்குறேன், அதை ஃபுல்ஃபில் பண்ணிடுமா, நிறைவு செஞ்சிடுமா? நட்புன்றது வேறு. கணவன் மனைவியோட உறவில் வந்து பார்த்தீங்கன்னா நட்பு ரீதியாக பழகினவங்க வந்து எப்படி சொல்லிட முடியும் சொல்லுங்க? இந்த இடத்துல நீங்கள் இப்போ பன்னெண்டு வருஷம் வாழ்ந்த பிறகு தான் அவர் கேன்றது உங்களுக்கு தெரியுது, சரிங்களா? அதே மாதிரி ஐஸ்வர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை விஷயம் தெரிஞ்சிருக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் மாதிரி சொல்லுங்கள். எவ்வளோ பேருக்கு எவ்வளோ அவங்க இப்போ நான் யாரையும் நான் வந்து இப்போ ஐஸ்வர்யா வந்து நான் தூக்கி வச்சு பேசலை, வந்து dhanush கீழே இருக்கேன். ஆனால் ஒரு கணவன் மனைவி விஷயத்தில் வந்து இவங்க எப்படி பேசுவாங்க? அப்போ bailvan ரங்கநாதனுக்கும் சுசித்ராவுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது? bailvan ranganathan இதை தானே சார் செஞ்சிருந்தாரு. இன்னைக்கு சுசித்ரா என்ன செஞ்சா செய்கிறாங்களோ அதை தானே அவரும் செஞ்சுட்டு இருக்காரு இது வரைக்குமே. அப்போ அன்றைக்கி ஒரு வருஷம் கழிச்சு ஒரு வருஷம் முன்னாடி வந்து அப்படி பேசுனீங்க. ஆக இப்போ புரியுதுங்களா? சுசித்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொன்ன ஒரு மென்டல் ஹெல்த் ட்ரீட்மெண்ட் வேணும் அவங்களுக்கு. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு ரொம்ப அறிவார்ந்த நபராக பேசுகிற மாதிரி தெரியுது, சரிங்களா? ஆனால் அவங்க பேசக்கூடிய அந்த அந்த தோ அந்த ஒரு பேச்சு வந்து ரொம்ப போகிற போக்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் வந்து தாக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. திடீர்னு கவர்மெண்ட் என்ன பண்ணுதுங்க, அவர் கொக்கைன் யூஸ் பண்ணுறாரு, கவர்மெண்ட் என்ன பண்ணுது கேட்குறாங்களா இல்லையா? அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் வந்து போகிற போக்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து இன்டர்வியூ பண்ணும்போது சரமாரியாக அடிச்சு தள்ளுறீங்கல்ல. அப்போ உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, வேறு ஏதோ உங்களுக்கு பிரச்சனை, அது என்னன்னு பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்ல
இல்லை, இப்போ இந்த இன்டர்வியூ காரணமாக கூட இதில் ஏதாவது வழக்கு பதிவு பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
சார். அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ண தாராளமாக பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கான்னு கேட்டால் இல்லை, அவங்களே ஆதாரம் கேட்குறாங்க. அவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் கேட்குறாங்க வந்து bailvan ரங்கநாதன்ட்ட. இவங்க பேசுகிறதுக்கு போகிற போக்கில் அடிச்சிடக்கூடாது சார். யாராக தான் சார், கணவனாக இருக்கட்டும், இல்லை இன்னொருத்தருடைய க வந்து கணவராக கூட இருக்கட்டும், அவங்க ஐஸ்வர்யா dhanush உடைய அந்த வாழ்க்கையில் வந்து அவங்க இவ்வளோ வந்து பெருமையாக வந்து பார்த்தீங்கன்னா dhanush ஐ பேசிட்டு அவங்கள கீழே போட வேண்டிய அவசியம் என்ன? அவங்களுக்கு என்ன சிக்கல்? அவங்க டான்ஸ் ஆடினா என்ன, அவங்க இயக்குனராக இருந்தால் என்ன, இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ சுசித்ரா யாராவது ஆப்ரேட் பண்ணுறாங்களா சார்? இப்போ?
மேபி இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சவனு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எந்த நிலையிலும் இல்லை. அவங்க ஒரு அறிவாளியாகவும் தெரியல, இல்லை ஒரு மனநோயாளியாகவும் தெரியல. ஆனால் வந்து தன்னை ஒரு ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு தேவைன்னு மட்டும் தெரியுது. ஒரு கவுன்சிலிங் தேவை. மன மனதளவில் அவங்க ஒரு மனசு ஏதோ இருக்குன்ற மாதிரி தான் தோணுது.